மன ரீதியாக டிஸ்டர்ப் ஆனவங்க என்ன பண்ணிடுறீங்க, டாக்டர்கிட்ட சைக்காட்டிஸ்ட்கிட்ட தான் போகிறீங்க. எவ்வளோ தான் மாத்திரை மாதக்கணக்கில் வருஷ கணக்கில் நீங்கள் போட்டாலும் பழைய மனம் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்காம இருக்குது. அதனால் நீங்கள் இங்கே காலச்சக்கர ஜோதிட நிலையத்தில் வந்து அதற்குண்டான தாயத்து எந்திரங்கள் மூலியமாக நீங்கள் ஒரு நாள் முத முதல் நாளிலிருந்தும் அல்லது பன்னெண்டு நாள்லேருந்தே அல்லது மூணு மாதத்திற்குள் உங்கள் பிரச்சனையை இல்லாமல் செய்ய முடியும். நீங்கள் பழையபடி உங்கள் மன ரீதியான விஷயங்கள் எல்லாமே செயல்பட ஆரம்பிச்சிடும், எந்த விதமான தாக்கங்களும் இல்லாமல். அதற்குண்டான டீட்டெயில்ஸ் எல்லாம் நீங்கள் கேட்டுட்டு வாங்க. வீட்டில் எப்போ பார்த்தாலும் குடும்பத்துக்குள்ளே ஒரே சண்டை சச்சரவு, கணவன் மனைவிக்குள்ளேயும் சண்டை சச்சரவு, பிள்ளைகள்கிட்டையும் ஒரே சண்டை சச்சரவாக இருக்குது. பிள்ளைகள் சொன்னபடியும் கேட்குறதில்ல, கணவனும் சொன்னபடி கேட்குறதில்ல, மனைவியும் சொன்னபடி கேட்குறதில்ல. குடும்பத்துக்குள்ளே இது வந்து மெயின் பிரச்சனை என்ன அப்படின்னா, நீங்கள் உங்களுக்குள்ள குலதெய்வத்துக்குள்ளேயும் நீங்கள் போக மாட்டீங்க. அதே சமயத்தில் உங்களுக்கு மனம் வந்து குடும்பத்துக்கு உண்டான மன ரீதியான ஒரு மைண்ட் செட்டே இல்லாமல் இருப்பீங்க. ஆனால் ஏதோ வாழ்க்கை வாழணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் மட்டும் உங்களுக்கு இருந்துட்டு தான் இருக்கும். பட் அதுக்கெல்லாமே தீர்வு நீங்கள் இங்கே வந்தால் மட்டும்தான் எடுத்துக்க முடியும். ஏன்னா உள்ள வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய அனைத்து உறவுகளையும் நீங்கள் அமைதிப்படுத்தினா மட்டும்தான் அந்த வீட்டில் அமைதியாக இருக்க முடியும். அதே கணவனும் மனைவி சொல்படி கேட்பாங்க, மனைவியும் கணவன் சொல்படி கேட்பாங்க, பிள்ளைகளும் பெற்றோர்கள் சொல்படியும் கேட்பாங்க. அப்போது அந்த வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய கெட்ட சக்திகளை தான் நம்ம வெளியே அப்புறப்படுத்தணும். இந்த கெட்ட சக்திகளுடைய குணங்கள் என்ன பண்ணும்னா ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு சண்டையை வந்து மூட்டிவிடும். அதனால தான் வந்து ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு மன ரீதியில் என்னென்னமோ மனசில் வச்சுட்டு ஒவ்வொருத்தவங்களோட சண்டை கட்டிட்டு தான் இருப்பாங்க. இதுக்கு தீர்வெல்லாம் கிடையாது. இதெல்லாமே வந்து நீங்கள் இங்கே காலச்சக்கர ஜோதிட நிலையம் மூலியமாக தான் தீர்வு எடுத்துக்க முடியும். இதற்குண்டான ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாமே கேட்டுட்டு வந்தும் வாங்குங்க, இல்லை கொரியர்லேயும் வாங்குங்க. இப்போ தொழில் சார்ந்த விஷயங்கள் பார்த்துட்டோம் அப்படின்னா, தொழில் வந்து உங்களுக்கு செட் ஆகுதா இல்லையான்னு தெரியாமலே ஒரு பிஸ்னஸில் இறங்கிருவீங்க, லாஸ் ஆகிடும். சரி, ஓகே, இந்த தொழில் பிரச்சனை பல வருஷமாக உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்குது அப்படின்னா நீங்கள் இங்கே தான் வந்து தீர்வு எடுத்துக்க முடியும். இங்கே காலச்சக்கர ஜோதிட நிலையத்தில் உங்களுக்கு தொழிலுக்கு உண்டான எந்திரம் அப்படிங்கிறது நீங்கள் வாங்கி வச்சா மட்டும்தான் தொழிலில் வரக்கூடிய சிக்கல்களை எல்லாம் எங்களுடைய எந்திரமானது கவனித்து உங்கள் சிக்கல்களை சரிப்படுத்தி கொடுக்கும். மாந்திரீக வழியில் உங்கள் பிரச்சனைகளுக்கு உண்டான உடனடி தீர்வு அப்படின்னா நீங்கள் இங்கே காலச்சக்கர ஜோதிட நிலையத்தில் மட்டும்தான் அணுகினால் கிடைக்கும். இங்கே நாங்கள் கேரள மாந்திரிக பரம்பரை ஜோதிடராக நாங்கள் செயல்பட்டு வருகிறோம். நீங்கள் நேரில் வந்து உங்களுக்கு உண்டான டீட்டெயில்ஸ் எல்லாம் சொல்லிவிட்டு அதற்குண்டான மாந்திரிக பொருட்களை பெற்றுக்கொள்ளலாம். இல்லைன்னா ஆன்லைன் மூலியமாகவும் உங்கள் பிரச்சனைகளை பார்த்துட்டு அதற்குண்டான பொருட்கள் எல்லாமே வந்து கொரியர் மூலமாகவும் அனுப்பப்படும். மேலும் அனைத்து விதமான தீர்வுகளுக்கும் எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி நேயர்களே. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.